மைதானம்னு இருந்தா கேலரியில கைத்தட்டல் இருக்கும், விசில் சத்தம் இருக்கும், ஆரவாரம் இருக்கும். ஆனா ஒருத்தன் வந்தா கேலரி தாண்டி மைதானம் தாண்டி மொத்த ஸ்டேடியமும் அதிரும்.
யார் யா இந்த ஏழாம் நம்பரு?
சச்சின் அவுட் ஆனதும் TV ஆஃப் பண்ணிட்டு கவுந்து படுத்த மக்களை மீண்டும் டிவியை ஆன் பண்ண வச்ச நம்பிக்கை தான் எங்கள் தலை. இவன் பின்தங்கிய மாநிலத்துக்காரன், இவனுக்கு கிரிக்கெட் தெரியாது, ஸ்டைலா பேட்டிங் தெரியாது, ஜெயிக்க வைக்கும் ஆளுமை கிடையாதுன்னு தன்னை நோக்கி எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் பேட்டாலேயே களை எடுத்தான் தோனி.
And he's gone down the ground. I think it's massive. He has cleared it. That is a phenomenal hit from Dhoni.
வெற்றிகளும் கோப்பைகளும் இவனை தேடி தேடி வந்த நேரத்துல தான் வயதை காட்டி வசப்பாட தொடங்கின. முதுகில் குத்தப்படும் கத்திகளுக்கு ஒரு ட்வீட்டில் பதிலளித்து உலகை அதிர செய்தார் தோனி. வடக்கு அவரை போப்போ என்று சொன்னபோதுதான் வா தலைவா வா என்று மஞ்சள் பூசி வரவேற்றது தமிழ்நாடு.
Once upon a time, there lived a ghost.
வெற்றியோ தோல்வியோ விசில் சத்தம் பறக்கும். அதிரடியோ டக் அவுட்டோ ஆரவாரம் தெறிக்கும்.
Each and every game that we played at Chepauk, the fans came and they supported good cricket. You know, a lot of times you have that mentality where you want your team to do well, but you don't want your other team, you know, the opponent to do well, which was never the case in Chennai.
பெரும்படை கிடையாது, ஸ்டார் ஹீரோக்கள் கிடையாது, எப்போதும் டேடி ஆர்மி தான். இந்த ஆர்மியை கொண்டே சென்ற இடமெல்லாம் ஒருவன் எதிர்ப்படைய ஒடுங்க வைத்தான் என்றால் அவன் சாதாரண வீரன் அல்ல, மாவீரன்.
Once upon a time,
எப்போதும் விசிலடிக்கிறான் குஞ்சுகள் என்று தமிழர்களை சொல்வார்கள். ஆமா, நாங்க விசிலடிச்சான் குஞ்சுகள் தான். ஆனா தலைவனுக்கு விசிலடிப்பவர்கள் அல்ல, விசிலடிச்சே தலைவர்களை உருவாக்குபவர்கள்.
once upon a time, there lived a ghost. He was known to be a killer.